நீங்கள் இந்த ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள். உங்களுடைய வேலை இந்த உலகம் முழுவதற்கும் தந்தையின் செய்தியை கொடுப்பதாகும். இந்த புதிய தெய்வீக ராஜ்யம் மீண்டும் உருவாகிக் கொண்டிருக்கிறது. பல தர்மங்கள் இப்போது அழிய வேண்டும் என்று தண்டோரா அடிக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் கவலையற்று இருங்கள். இது நாடுகளுக்கிடையே நடக்கும் சண்டையாகும் என அனைவருக்கும் நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். நிச்சயம் சண்டை நடக்கும். அதன் பிறகு தெய்வீக ராஜ்யம் வரும். நீங்கள் துக்கத்தை அனுபவிக்கிறீர்கள். பிறகு சத்யுகத்தில் நீங்களே சுகத்தை அனுபவிக்கிறீர்கள். உங்களுடைய நடிப்பு என்னை விட உயர்ந்ததாகும். பிரம்மா மூலமாக ஒரு தர்மம் ஸ்தாபனையாகிறது. சங்கர் மூலமாக பல தர்மங்கள் அழிகிறது. ஐயோ ஐயோவிற்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்படும். இயற்கை சீற்றங்கள் கூட மிகவும் உதவி செய்கிறது. இல்லை என்றால் மனிதர்கள் மிகவும் நோயாளிகளாக துக்கம் அடைந்து விடுவார்கள். குழந்தைகள் துக்கம் அடையக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இயற்கை சீற்றங்கள் கூட வேகமாக வந்து அனைவரையும் அழித்து விடுகிறது என பாபா கூறுகிறார். விநாச காட்சியை பார்ப்பதற்கு தைரியம் வேண்டும், முயற்சியும் செய்ய வேண்டும், பயமற்றும் இருக்க வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்குள் முற்றிலும் அகங்காரம் இருக்கக்கூடாது. ஆத்ம உணர்வுடையவராக இருங்கள். ஆத்ம உணர்வில் இருப்பவர்கள் மிகவும் இனிமையாக இருக்கிறார்கள். சொர்க்கத்திற்கு வந்து சுகத்தை பாருங்கள் என கூறுவது கிடையாது. பதீத பாவனா, நாங்கள் பதீதமாகிவிட்டோம், எங்களை தூய்மையாக்குங்கள் என்று கூறுகிறார்கள். அழைப்பு எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ஒரேயடியாக தமோபிரதான அழுக்கான உலகத்தில் அழுக்கான உடலில் அழைக்கிறீர்கள். மிகவும் நன்றாகவே பாரதவாசிகள் அழைக்கிறீர்கள். பிரம்மாவைத்தான் மனைவியாக்க வேண்டும். இவர் என்னுடைய மனைவி என பாபாவே கூறுகிறார். நான் இவருக்குள் பிரவேசமாகி இவர் மூலமாக உங்களை என்னுடையவர் ஆக்கிக் கொள்கிறேன். தாய் தந்தை என்று இவரை நீங்கள் கூறலாம். சிவபாபாவை தந்தை என்று மட்டும்தான் கூறலாம். இச்சமயம் யாருடைய ஆத்மாவும் தூய்மையாக இல்லை. ஆகவே யார் மீதும் இச்சமயம் ஒளி கொடுக்க முடியாது. சத்தியுகத்தில் தான் ஒளி இருக்கிறது. இரண்டு கலைகள் குறைந்தவர்களுக்கு கூட இந்த ஒளியை கொடுக்க முடியாது. தன்னுடைய நிலையை கடைசி அழிவின் காட்சிகளை பார்க்கும் அளவிற்கு ஆடாமல் பயமற்றவராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆத்ம உணர்வடைவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். பக்தி மார்க்கத்தில் அனைவரும் பகவானின் சேவை செய்கின்றார்கள். ஆனால் இங்கே சுயம் பகவான் சைத்தன்ய மூர்த்திகளுக்கு சேவை செய்கின்றார். அமிர்த வேளை எழுப்புகின்றார், உணவு ஊட்டுகின்றார், தூங்க வைக்கின்றார். பாடலுக்கு ரெக்கார்டு தூங்கக்கூடிய மற்றும் மரியாதை பூர்வமாக ரிகார்டு எழக்கூடிய பிராமணர்களாகிய நாம் அப்படிப்பட்ட செல்லமான மற்றும் சர்வ சிரேஷ்ட பாக்கியவானாவோம். இந்த பாக்கியத்தின் குஷியில் சதா ஆடிக்கொண்டே இருங்கள். தன்னுடைய மலர்ந்த முகத்தின் மூலம் சர்வ பிராப்திகளின் அனுபவத்தை செய்விப்பது உண்மையான சேவையாகும். அசரீரி ஆகுவது என்றால் சப்தத்திலிருந்து கடந்து செல்வது என்பதாகும். சரீரம் இருக்கிறது என்றால் சப்தம் இருக்கும். காரியத்திற்காக சரீரத்தின் உணர்வில் வர வேண்டும். பிறகு நொடியில் அசரீரி ஆக வேண்டும். எப்பொழுது இந்த ட்ரில் உறுதியானதாக ஆகுமோ அப்பொழுது அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியும்.